அனைவருக்கும் வணக்கம். மே பதினெட்டு தமிழ் இனத்தினுடைய வரலாற்றில் மறக்க முடியாத நாள் அது. அன்றைய தினத்தில்தான் தமிழ் இனத்தின் தாய் நிலமான தமிழ் ஈழத்தில் பல பத்தாண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற அரசியல் விடுதலை போராட்டத்தை ஒடுக்குவதற்காக சிங்கள பௌத்த இனவாத அரசு தெற்காசிய வல்லாதிக்கங்களுடன் இணைந்து அவைகளின் ஆதரவை பெற்று, ஆயுதங்களை பெற்று, உதவிகளை பெற்று, பயிற்சிகளை பெற்று, ஏன் இன்னும் சொல்ல போனால் அவைகளின் நேரடியான மறைமுகமான பங்கேற்புடன் ஒரு மிகப்பெரிய இன அழித்தலை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் துவங்கி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி முடித்தது. இந்த போரில் மாவிலாறில் இருந்து தொடங்கிய அந்த போர் எப்படி மக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி பின்தள்ளி ஒவ்வொரு முறையும் மக்களையே குறிவைத்து தாக்குதல் நடத்தினால் கட்டாயமாக தமிழீழ விடுதலை புலிகள் தமிழர்களுக்கு அரணாக நிற்கும் அந்த மாவீரர்கள் பின்வாங்குவார்கள் என்பதை நன்று நன்றாக கணித்து அதன்படியே தாக்குதல் நடத்தி நமது மக்களை எல்லாம் ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து, இது பாதுகாப்பு வலயம், இங்கே வந்து விடுங்கள், உங்களுக்கு ஒன்றும் நேராது என்று பொய்யான வாக்குறுதி அளித்து அங்கே திரண்ட மக்கள் மீது தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி கொத்தாணி குண்டுகள், வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகள், வெப்ப குண்டுகள், ரசாயன குண்டுகள் என்று எல்லாவற்றையும் பாவித்து, இது போதாதென்று விண்ணில் இருந்தும் குண்டு மழை பொழிந்து கனரக ஆயுதங்களையும் பயன்படுத்தி பல்குழல் பீரங்கி தாக்குதல் நடத்தி ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தது. இறுதிக்கட்டமாக முள்ளிவாய்க்கால், வட்டுவாகல் ஆகிய இரண்டு கிராமங்களில் மட்டும் சிக்கியிருந்த மக்களை, தங்களோடு இருந்த அந்த மக்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களது ஆயுதங்களை மௌனத்தில் மௌனிப்பதாக தமிழீழ விடுதலை புலிகள் அறிவித்தனர். அவர்களை காப்பதற்கென்றே சரணடைய முன்வந்து அரசியல் பொறுப்பாளர் நடேசனும் அமைதி செயலகத்தின் பொறுப்பாளர் புலித்தேவனும் தளபதி ரமேஷும் முன்னூறு தொண்டர்களுடன் போராளிகளுடன் வெள்ளை கொடியேந்தி சரணடைய சென்ற போது சிங்கள இனவாத அரசு அவர்கள் அனைவரையும் கொன்று அழித்தது. அத்தோடு மட்டும் அது நிற்கவில்லை. முள்ளி வாய்க்காலிலும் வட்டி வாகலிலும் கை கால்களை இழந்து நகர முடியாத நிலையில் கிடந்தவர்களையும் அங்கே இருந்த பதுங்கு குழிகளில் இருந்து வெளிவர முடியாமல் காயம்பட்டு அப்படியே இருந்தவர்களையும் குண்டுகளை வீசி கொன்றொழித்து புதைத்து அவர்களை முழுமை முழுமையாக அழித்தொழித்தது. அந்த நாள்தான் அந்த போரினுடைய முடிவு நாள் என்று இந்த நாளில் நாங்கள் புலிகளை அழித்து விட்டோம் என்று கூறி தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கே முற்றுப்புள்ளி வைத்ததாக அவர்கள் அங்கே பெரிய ஆர்ப்பாட்டத்துடன் வெற்றியை கொண்டாடினார்கள். அடுத்த நாள் மே பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்றத்திலேயே சிங்கள பௌத்த இனவாத அரசினுடைய அதிபராக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்சே புலிகளை வென்றுவிட்டோம் என்று அவர் அறிவித்தார். அவர்கள் நினைத்ததெல்லாம் அத்தோடு தமிழினத்தினுடைய விடுதலை போராட்டம் அழிந்தது, இதற்கு மேல் புலிகளும் இல்லை, தமிழீழ விடுதலையும் இல்லை, தமிழர்களுக்கு என்று ஒரு வாழ்வும் இலங்கை மண்ணில் இல்லை என்று தான் அவர்கள் கொக்கரித்தனர். ஆனால் கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழினம் விடாமல் போராடியது. மே பதினெட்டாம் தேதி வரையிலான மூன்றாண்டு காலத்தில் தங்கள் இனத்தின் இலங்கையின் பூர்வீக குடிகளாக இருக்கின்ற தங்கள் இனத்தினுடைய ஒன்றே முக்கால் லட்சம் பேர் ஒரு திட்டமிட்ட இன அழித்தலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்கின்ற உண்மையை பல்வேறுபட்ட ஆதாரங்களை வெளியிட்டு தொடர்ந்து உலகத்தினுடைய மனசாட்சிக்கு ஒரு உறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. தமிழ் இனத்தினுடைய அந்த போராட்டம் போராட்டம் நடக்கும் பொழுது தமிழினத்தினுடைய நியாயத்தை கேட்காத சர்வதேச சமூகம் போர் முடிந்த பிறகு தமிழ் இனத்தினுடைய போராட்டத்தின் வாயிலாக எழுந்த நியாய குரலுக்கு செவிசாய்க்க தொடங்கியது. அதன் விளைவுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சர்வ மிகப்பெரிய சர்வதேச அழுத்தத்திற்கு இலங்கை அரசு ஆளாகி இருக்கின்றது. ஐநா மனித உரிமை மன்றம் போர் முடிந்த உடனேயே விழித்துக் கொண்டு அங்கே நடந்த படுகொலை தொடர்பான ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்றது. ஆனால் அவர்கள் எல்லோரும் அங்கே நடந்தது போர்க்குற்றம்தான் என்று கூறினார்கள். ஏனென்றால் தெற்காசிய இந்தியா, சீனா உள்ளிட்ட தெற்காசிய வல்லாதிக்கங்கள் மட்டுமின்றி சர்வதேச சமூகம் கூட நம்முடைய விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்காக சிங்கள பௌத்த இனவாத அரசு மேற்கொண்ட அந்த போரை ஆதரித்தன. எனவே அந்த போர் அவர்களை பொறுத்தவரை லெஜிட்டிமேட், நியாயமானது. ஏனென்றால் அது பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் உண்மையில் அங்கே நீண்ட நெடுங்காலமாக தமிழினம் அரசியல் சம உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றது என்பதை அது நாள் வரை அங்கீகரித்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளே கூட இந்த போரையும் லெஜிட்டிமேட், சட்டபூர்வமானதுதான் என்று ஆதரித்தனர். ஐநாவும் அதனை செய்தது. அதனால்தான் அவர்கள் அங்கே நடந்த அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய படுகொலையை வெறும் போர்க்குற்றம் என்கின்ற அளவில் சுருக்க நினைத்தார்கள். ஆனால் தமிழ் இனத்தை பொறுத்தவரை இன்றளவும் நாம் அங்கே நடந்தது ஒரு திட்டமிட்ட இன அழித்தல் என்பதை நாம் ஆதாரபூர்வமாக சொல்லிக் கொண்டு வருகின்றோம். தனது நாட்டு மக்களின் மீது, தான் காப்பாற்ற வேண்டிய மக்களின் மீது சிங்கள பௌத்த இனவாத அரசு திட்டமிட்டு நடத்திய இந்த படுகொலை, தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பாவித்தது, பாதுகாப்பு வளையம் இதுதான் என்று வரவழைத்து அவர்களை கொன்றது, மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், உணவுக்காக நின்ற மக்கள் மீது குறிப்பிட்டு குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது, பள்ளிகள், மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் என்று எந்த வேறுபாடுமின்றி விமானத்தில் இருந்து குறிவைத்து குண்டு வீசி அழித்தது என்பது அனைத்தும் அங்கு நடந்தது ஒரு இன அழித்தலே என்பதை நிரூபித்தது. இன்றைக்கு அந்த இடத்தை நோக்கி ஒரு விசாரணை வருகிறது. இந்த விசாரணை கூட மிக மென்மையானதுதான் என்றாலும் இந்த விசாரணையையே பயன்படுத்தி நமக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி, அந்த அநீதியின் ஆழம் இனப்படுகொலை என்பதை நிரூபிப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு பிறந்திருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி போராடி கொண்டிருக்கின்ற நமக்கு மே பதினெட்டு என்பது மிக மிக முக்கிய நாளாகும். அந்நாளில் நாம் ஒவ்வொரு ஆண்டும் திரண்டு ஒன்றுபட்ட குரலாய் உலகத்தினுடைய மனசாட்சிக்கு எங்களுடைய இன மக்கள் அழிக்கப்பட்டதற்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று கூறி வருகிறோம். அப்படிப்பட்ட கோரிக்கையை இந்த ஆண்டும் நாம் எழுப்புகின்றோம். உலகில் எங்கெல்லாம் தமிழினம் வாழ்கிறதோ அது தாய் தமிழகமாக இருப்பின் இருந்தாலும் மற்றொரு தாய் மண்ணான தமிழ் ஈழமாக இருந்தாலும் உலகெங்கும் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் இதற்காகவே நாங்கள் கூடுகின்றோம். நாம் கூடி உலகத்திற்கு அந்த குரலை எழுப்புகின்றோம், எங்களுக்கான நியாயத்தை நீங்கள் வழங்கத்தான் வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு மே பதினெட்டாம் தேதியன்று லண்டன் மாநகரில் இந்த ஆண்டு நடக்க முடியாத ஒரு சூழலால் அது பத்தொன்பதாம் தேதி மத்திய லண்டனில் உள்ள ட்ரஃபல்கர் சதுக்கத்தில் நடைபெறுகிறது. இந்த கூடலுக்கு தமிழர்கள் எல்லா நம்மை பிரித்தாளக்கூடிய எல்லா விதமான சதிகளையும் தாண்டி ஒன்றாக வந்து நின்று எப்படிப்பட்ட சதியையும் ராஜதந்திர நகர்வுகளையும் முறியடித்து நாங்கள் ஒற்றுமையாக எமது எமது இனத்தினுடைய நியாயத்திற்காக, எமது நியாயமான கோரிக்கையான அரசியல் சம சம உரிமை விடுதலைக்காக நாங்கள் ஒன்றாக நிற்போம் என்பதனை உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமானது.
நம்முடைய போராட்டத்தை வெளியில் இருந்து அழிக்க முடியாதவர்கள் இப்பொழுது உள்ளிருந்து அழிக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதுதான் தொடர்கிறது. அது மிக மிக முக்கியமான நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய கூடலை, நம்முடைய ஒற்றுமையை, நீதிக்கான நமது குரலை ஓங்கி ஒலிக்க கூடிடுவோம் மே பத்தொன்பது அன்று மத்திய லண்டனில் ட்ரஃபால்கர் சதுக்கத்தில் என்று கூறி நீங்களெல்லாம் ஒன்றிணைந்து பிரிட்டிஷ் தமிழ் பேரவையுடன் இணைந்து ஆழமாக வலுவாக குரல் எழுப்ப வேண்டும். அது உலகத்தினுடைய மனசாட்சியை தட்டி எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.